Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரை போட்ட வீடியோ எல்லாத்தையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் பார்க்குற எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியங்கள். அதாவது பிரம்ம முகூர்த்தம்னா என்ன பண்ணுறோம்? இப்போ ஏதாவது விஷயம் பண்ணுறோம்னா அதுக்கு வந்து பலன் இருக்கணும்ல, அதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னா, அதிகாலை
நேரங்களில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு விசேஷம் வைக்கிறாங்கன்னா அது வந்து காலையில் வெள்ளனா பிரம்ம முகூர்த்தத்திலே வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு மேரேஜ்னே வச்சுக்கோங்களேன், அது வந்து பிரம்ம முகூர்த்தத்தை வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம்னா அது எப்போ அப்படின்னா, இப்போ காலையில் 2:50லேருந்து 3:50 தான் கரெக்டான பிரம்ம முகூர்த்தம்னு வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் யாருமே எந்திரிக்க முடியாது. சரிங்களா? அது எப்படின்னா, இப்போ வந்து நைட் டியூட்டி பார்க்குறவங்க கூட அந்த டயத்தில் தான் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த டயத்தில் நம்மளால் எழுந்திரிக்க முடியாட்டியும் இப்போ 3 to 5 இருக்குல்ல, 3 to 5 இல்லாட்டி 4 to 5 அந்த டயத்தில் வந்து நம்ம எழுந்திரிக்கலாம். முடிஞ்ச அளவு அந்த நேரத்தில் எழுந்திரிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். சரிங்களா? இப்போ ஒரே நாளில் நம்ம அதை பழக முடியாது. இப்போ நல்லா அந்த டயத்தில் தான் எல்லாருக்குமே தூக்கம் வரும். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம், அடுத்த நாள் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இப்போ 3 to 5 இல்லாட்டி 4 to 5 அந்த டயத்தில் வந்து எந்திரிக்கிறதுக்கு பழகிக்கணும். சரிங்களா? அதுதான் முக்கியமான நாள். நம்ம மைண்டையும் சரி மனசையும் சரி நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கான ஒரு அந்த டயத்தில் நம்ம நல்லா தூங்கி எந்திரிக்கிறோமா, அப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எந்த ஒரு எண்ணங்களும் நம்ம மனசுலையும் சரி மைண்டில் இருக்கவே இருக்காது. அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியும். சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் எப்படி காலையில் 3 மணிலேருந்து 4 இல்லாட்டி 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்ம எந்திரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சா என்னென்ன பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படி எந்திரிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லியும் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அதாவது பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். காலையில் 2:50லேருந்து 3:50 பிரம்ம முகூர்த்தம். இல்லைன்னா அதை விட அந்த டயத்தில் எந்திரிக்க முடியலைனாலும் இப்போ வந்து 4 to 5 அந்த டயத்தில் எந்திரிக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து என்ன அப்படின்னா, இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, தேடு, தெளிவுபடுத்து, வெற்றி பெறு. இப்போ ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து தேடணும். இப்போ ஒரு என்ன சொல்ல, ஏதாவது ஒரு விஷயங்களை தேடுறோம் அப்படின்னா அதை பற்றி தெரியணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு விஷயத்த பண்ண போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சரிங்களா? அதை இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ யூடியூப்பில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதை கரெக்டாக பண்ண முடியும். அதுக்கு அடுத்து தான் நம்ம வீடியோ நம்ம போட முடியும். சரிங்களா? அப்போ தான் நம்ம கொஞ்சமாக ரீச் ஆக முடியும். இப்போ எடுத்தோடனே நம்ம வீடியோ எந்த செட்டிங்ஸையும் பண்ணலை, எதை பற்றியுமே தெரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம வீடியோ போடுறோம்னா அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? ஃபஸ்ட்டு தேடு. தேடுனா இப்போ இத்தனை இது இருக்குது, இதில் நம்ம போய் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தேடு, தெளிவுபடுத்து. அதை பற்றி என்னென்ன இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து வெற்றி பெறு. அந்த கெட்ட விஷயங்களை விட்டுட்டு நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறத பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து இப்போ வந்து காலையில் எந்திரிச்சோடனே, அதிகாலை எந்திரிக்கிறோம். இப்போ 3 to 4 இல்லாட்டி 4 to 5 எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த எந்திரிச்சோடனே என்ன பண்ணணும்? வந்தோடனே காலையில் எந்திரிச்சோடனே என்ன பண்ணணும்? 3 to 4 ஓகேங்களா? எந்திரிச்சு உட்காரோம். ஒரு நல்ல காற்றோட்டமுள்ள இடம், ஜன்னல் பக்கத்துலையோ, இப்போ வீடு ஊருக்குள்ளே வீடு இருக்குன்னா நம்மளுக்கு வசதி இல்லை அப்படின்னா ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துக்கிறோம். இல்லாட்டி மொட்டை மாடியில் போய் நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கிறோம். நல்லா கால் கைகள்லாம் மடக்கி நல்லா உட்காந்துக்கிறோம். சரிங்களா? நல்லா காற்றோட்டமுள்ள இடத்துல உட்காந்துட்டு கண்கள் ரெண்டையும் நல்லா மூடிடுறோம். கண்ணை ரெண்டையும் நல்லா மூடிட்டு இன்றைக்கி என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்ன நல்லது நடந்துச்சு, என்னதுக்கு என்ன கெட்டது நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் யோசிக்கிறோம். தியானம் அந்த விஷயங்களை நல்ல விஷயங்களை மட்டும் யோசிச்சுக்கிட்டே வரோம். சரிங்களா? தியானம் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா நம்ம மைண்டும் ஃப்ரீயாகிடும். அந்த கெட்ட விஷயங்களை யோசிக்கவே கூடாது, விட்டுறணும். சரிங்களா? தியானம் பண்ணணும். மனசு அதாவது ஒருநிலைப்படுத்தணும் மனசை. தியானம் பண்ணுறதுனால மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயமும் அப்படியே எதை பற்றி யோசிக்காமல் நல்ல தெளிவாக மைண்டை கிளியராக கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுறோம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன் என்னன்னா இதே மாதிரி, அதாவது நம்ம இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய காற்றை வந்து உள்வாங்கிறது, உள்வாங்குள்ள இழுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறது. நல்ல இயற்கை நல்ல காற்றை உள்ளே இழுத்துட்டு கெட்ட காற்றை, அசுத்தமான காற்றை வந்து வெளியில் தள்ளுறது. இதுதான். இதை வந்து இப்படி பண்ணோம்னா ஒரு 10 மினிட்ஸ் இது மாதிரி பண்ணினோம்னா அது வந்து உடம்புல இருக்கிற அந்த கெட்ட அசுத்தமான எல்லாமே அப்படியே விலகி போயிடும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறோம்னா வாக்கிங் என்ன பண்ணுறோம்னா ஒரு அரை மணி நேரம் ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 10 நிமிஷம், அடுத்து 15 நிமிஷம், அடுத்து அரை மணி நேரத்துக்கு டெய்லியும் ட்ரை பண்ணுங்க. அரை மணி நேரம் சும்மா நீங்களா அப்படியே நடந்து போய்கிட்டே இருங்க. அது இயற்கையாக அது கூலிங்காக இருக்குது காலை நேரத்தில் இருக்கும்போது அப்படியே நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, உடம்புல இருக்க கொழுப்பு குறையும். என்ன சொல்லுவாங்கன்னா சர்க்கரைக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரைக்கு நடக்கிறதுல இல்லை, உடம்புல இருக்க கொழுப்பே குறையும். உட்காந்த இடத்துல இருந்தோம்னா சுறுசுறுப்பு கிடைக்காது. நம்மளுக்கு சுறுசுறுப்பாக நடக்கணும் அப்படின்னா சுறுசுறுப்பு அப்படி தன்னால் வந்துடும். இதை வந்து தொடர்ந்து தியானம், மெடிடேஷன், வாக்கிங் இதை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு கஷ்டப்பட்டு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து தன்னால் அடுத்த நாள் வந்து அடுத்து வந்து நம்ம இப்போ ஒரு 2 நாளே நம்ம தூங்கி எந்திரிச்சு பாருங்கள், வெள்ளனை எந்திரிக்கணும் அலாரம் வச்சு எந்திரிச்சு பாருங்களேன், அடுத்த நாள் நமக்கு தூக்கமே வராது. அடுத்து அந்த டயத்துக்கு நம்ம விழிப்பு வந்துடும். அதே மாதிரி எந்திரிச்சு இந்த ரொட்டீன்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் தான் முடியும். சரிங்களா? நல்ல ஒரு மாற்றம் தெரியும், நம்மளுக்கே தெரியும் இது என்ன நடக்குது. இப்போ வந்து நம்ம தியானம் பண்ணுறோம், அதாவது இப்போ எந்த ஒரு முடிவுமே தெளிவாக எடுக்கலாம். சரிங்களா? சுறுசுறுப்பாக இருக்கலாம், சோம்பேறித்தனமே இருக்காது நம்ம லைஃப்பில். சுறுசுறுப்பு எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி பெற முடியும். சரிங்களா? இப்போ வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, காலையில் எழுந்திரிச்சு இதெல்லாம் பண்ணிட்டோம்னா அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணலாம், சரிங்களா? இன்றைக்கி யோசிக்கணும், இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம், எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை எடுக்கிறோம். இன்றைக்கி இங்கே ஒரு மீட்டிங் இருக்குது, இந்த டயத்துக்கு இதுக்கு வந்து கரெக்டாக நம்ம பேசணும், இதுக்கு என்னென்ன கொண்டு போகணும், அவங்கள்ட்ட போய் என்னென்ன சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த கெட்ட விஷயங்கள் யார்கிட்டையும் எதுவும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது, யார்கிட்டையும் திட்டு வாங்கக்கூடாது. இந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கு என்னென்ன பண்ணலாம், அடித்தளம் பிளானிங், அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணணும். சரிங்களா? பிளான் பண்ணி பண்ணணும். இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். இப்போ வந்து பிள்ளைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கு படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நாளைக்கு பரீட்சைன்னா இன்னைக்கு விழுந்து விழுந்து உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னா அதனால எந்த பிரயோஜனமே இல்லை. அந்த பயத்தில் எந்த ஒரு இதுவுமே மைண்டில் செட்டாக ஆகாது, மனசில் பதியவே பதியாது. அப்படியே அந்த பயத்தில் ஐயோ பரீட்சை வந்துருச்சு பரீட்சை வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சு, டயத்தை பார்க்கவும் புக்கை பார்க்கவும் தான் கரெக்டாக இருக்கும், அது படிப்பு மண்டையிலே ஏறாது. இப்போ வந்து அடுத்த வாரம் பரீட்சைன்னா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிக்க ஆரம்பித்தோம்னா ஈஸியாக ஓரளவு முடிச்சிடலாம். அந்த கடைசி நேரத்தில் வந்து கொஞ்சம் ரீட் பண்ணிட்டு போனோம்னாவே அழகாக இதை தெளிவாக படித்து பரீட்சை எழுதலாம். அதே மாதிரி இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு மேரேஜே ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அந்த மேரேஜே ஆகலை, ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது, அதை நினச்சி ஃபீல் பண்ணவே கூடாது. சரிங்களா? நம்ம இன்னைக்கு இப்போ எந்த ஒரு விஷயமே லேட்டாக நடக்குதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பெரிய காரியம், ஒரு காரணம் இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு கடவுள் வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்காரு அப்படிங்கிறத நீங்களாக மைண்டு நினச்சிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து இன்னைக்கு நடக்காட்டி என்ன, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு கூட நடக்கட்டும், நல்லதாக நல்ல அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்களாக நினச்சிக்கோங்க. அதாவது வேக வேகமாக பண்ணி அது ஒன்றும் செட் ஆகாமல் அதுக்கு வாழ்க்கையை பிரிஞ்சு போகிறதுக்கு கடைசி லேட்டாக முடிஞ்சாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக கரெக்டாக இருக்கணும் வாழ்க்கைக்கு துணைக்கு. சரிங்களா? அப்படி இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் பொண்ணு பார்க்க போகிற மாதிரியும், ஒரு பொண்ணை பிடிச்சிருக்க மாதிரியும், அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் சரி சொன்ன மாதிரியும், அது கல்யாணம் முடிஞ்ச மாதிரியும், அது அடுத்து குழந்த பிள்ளைங்க குடும்பம் கூட்டின்னு வந்து நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகி பெரிய நல்ல சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி நீங்களாக ஒரு கற்பனை திறனை வளர்த்துக்கோங்க. இப்போ தியானம் பண்ணுறீங்களா, அந்த நேரத்தில் இப்படி நினச்சிக்கோங்க. டெய்லி எந்திரிங்க, எந்திரிச்சு தியானம் பண்ணி, இன்றைக்கி எனக்கு கல்யாணம், எனக்கு 2 பிள்ளை, அடுத்து எனக்கு ப்ரொமோஷன், ஜாப்பில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்குது, நான் எனக்கு சம்பளத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குது, எனக்கு வேலை வந்து நல்லா ஈஸியாக வேலை செட் ஆகிடுச்சி, நான் வீடு கட்டணும், என் பிள்ளைகளுக்கு நகைகள் வாங்கணும், என் அம்மா அப்பாவுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதை டெய்லி யோசிச்சுட்டே வாங்க. கெட்ட விஷயத்தை மறந்துடுங்க, நல்ல விஷயங்கள் நடக்காத விஷயங்களை கூட நீங்கள் நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? அப்படி நடந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நாளைக்கு நடக்கும். இப்போ எதையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், எதையுமே நெகட்டிவாக திங்க் பண்ணவே கூடாது. காலையில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணுறோம்னா எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்லாம் இல்லை. இந்த மாதிரி நடக்காத விஷயங்களை, முக்கியமான விஷயம், தள்ளி போகிற விஷயங்களை உங்கள் மைண்டில் கொண்டு வந்துடுங்க. நீங்களாக பிளான் பண்ணி இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி இப்படி எனக்கு நடக்குது, நல்ல விஷயங்களை மட்டும் நினச்சிக்கோங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் இதை முடிச்சிட்டேன், இந்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டேன், நான் அடுத்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டேன், இது அடுத்து முடிச்சிட்டேன், நான் தான் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன், நான் தான் ஃபஸ்ட் ரேங்க்கு, நான் தான் 500க்கு வந்து 499 மார்க் வாங்கிட்டேன், நான் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்களாக ஒரு நினப்பு கொண்டு வாங்க. ஐயோ படிக்கலையே படிக்கலையே படிக்கலையேன்னா அது பாஸ் மார்க் கூட வாங்க முடியாது. சரிங்களா? முன்னாடி இருந்தே பிளான் பண்ணி பண்ணணும். சரிங்களா? இப்படி உங்கள் மைண்டை செட் பண்ணிக்கோங்க. மைண்டு தெளிவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன நினச்சாலும் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? எதையுமே நடக்கிறதுக்கு முன்னாடியே அப்படியே ஒதுக்காதீங்க, பயப்படாதீங்க. பயம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் சாதிக்கவே முடியாது. பயம்தான் உங்களுக்கு முற்றுக்கட்டையாக வந்து முடியும். அதே மாதிரி சந்தேகமும் இருக்கவே கூடாது. ஐயோ இதை படிச்சிருவானா, இதை முடிச்சிருவானா, இதை பண்ணிடுவானா, இதை அட்டன் பண்ணிடுவானா, ஆஹா, அந்த பயமும் இருக்கக்கூடாது, சந்தேகமும் இருக்கக்கூடாது. சரிங்க? எதுனாலும் தெளிவாக தப்போ ரைட்டோ கரெக்டாக பண்ணணும், பண்ணிடுவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க, கண்டிப்பாக முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வாழ்க்கையை அதாவது இந்த வேலையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை என்னங்கிறத புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஃபஸ்ட்டு தேடணும். என்ன ஒரு பெரிய பிளான் எடுங்க, ஒரு முக்கியமான தள்ளி போகிற விஷயங்களை உங்கள் மைண்டில் கொண்டு வாங்க. சரிங்களா? அது என்ன உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையிலேயே தள்ளி போய்கிட்டே இருக்குதோ அதை முன்னாடி கொண்டு வாங்க. அதை பற்றி யோசிங்க. அது எதனால உங்களுக்கு தள்ளி போகுதுங்கிறத பற்றி யோசிங்க. அந்த கெட்ட விஷயங்கள்லாம் ஆட்டிட்டு அதுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிங்க. அதை எப்படி பண்ணுனா இந்த விஷயம் நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. சரிங்களா? அடுத்து வந்து அந்த வெற்றிக்கான ஒவ்வொரு படிக்கட்டாக ஏற முயற்சி பண்ணுங்கள். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. தோல்வியை கண்டு துவண்டு விடாதீங்க. தோல்வியே வெற்றிக்கு ஆரம்பமாக முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ தோல்வி தான் நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. சரிங்களா? ஒரு தடவை தோத்துட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை அதையே பண்ணி வெற்றி பெறணும். அதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, வாழ்க்கையில் முன்னேறு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வாழ்க்கையின் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒன்று. பிரம்ம முகூர்த்தத்தில் மனசையும் உடம்பையும் தெளிவாக ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒன்று. இந்த காலையில் அதிகாலையில் முடிஞ்ச அளவையும் அதிகாலையில் எந்திரிங்க, தியானம் பண்ணுங்கள்.
மெடிடேஷன் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை பண்ணுனா கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகும், வெற்றி அடையுங்கிறத நிறைய பேர் பார்த்துருக்காங்க. முயற்சி பண்ணுங்கள், முடியும் கண்டிப்பாக. ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு இது சம்மந்தமாக நிறையா விஷயங்கள் போட்டிருக்கேன், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். Okay friends, thank you friends.